அரளிப்பூக்கள் கட்டிங்ஸ் எடுத்துட்டேங்க. இது இப்போ தான் கட் பண்ணி தளிர் வந்துட்டு இருந்தாங்க. சரி பரவாயில்ல, மறுபடியும் தளிர் வந்துடுவாங்கன்ற நம்பிக்கையில் இதில் கட்டிங்ஸ் எடுத்துட்டேன்.
அப்படியே நித்திய மல்லி பூக்களெல்லாம் பறிச்சுட்டு நிறைய கட்டிங்ஸ் கிடச்சாங்க. நித்திய மல்லி வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50 கட்டிங்ஸ் கிடச்சிருப்பாங்க. அவ்வளோ கட்டிங்ஸ் இருந்தது. நம்மக்கிட்ட 2 செடி இருந்தது. ஏற்கனவே 4 செடி வச்சுருந்தேன். 2 கீழே வச்சுட்டேங்க எடுத்துகிட்டு போயிட்டு. 2 மட்டும்தான் மாடியில் இருந்தது. அதில் ஒரு 40-50 கிட்ட கிளைகள் கிடச்சிது. அதில் ரொம்ப சந்தோஷம். அப்படியே பக்கத்தில் முல்லை மல்லி, அவங்க மேக்ஸிமம் எவ்வளோ கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிட்டேன். இந்த மல்லி எல்லா நாட்களும் முல்லை மல்லி பூத்துக்கிட்டே இருந்த ஒரு செடி தாங்க. வருவாங்க. இது நித்திய மல்லி தான். இவ்வளோ பூக்களுமே பறிச்சுட்டு கட்டிங்ஸ் நிறையா எடுத்தாச்சு. அவங்கள ஒட்டி பிறந்த மாதிரி பக்கத்துலேயே வந்து முல்லை மலரை நான் வச்சுருந்தேன்.
யாரும் கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லி நிறைய பேர் சொன்ன செடிங்க இந்த சைனீஸ் வயலட்.
குட்டி சைஸு, வாசனை அதிகம்.
நம்ம வீட்டில் கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்ல செடிகள் வந்துகிட்டே இருக்குது.
ஆனால் ஒரு நாள் தவறாமல் பூக்கும் பூக்கள் செடி தான் முல்லை பூக்கள் செடி.
நம்ம செடி விற்கிறவங்க கூட எங்கிட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு போயிருக்காங்க.
வந்து
ஒரு 10-15 தொட்டிக்கிட்ட நான் கொடுத்தேன். சின்ன சின்ன தொட்டியாக நான் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அவங்க வீட்டில் அவங்க சேல் பண்ணுறதுல எனக்கு ஒரு திருப்தி.
கட்டிங் பாருங்கள், எடுத்துட்டேன் நான்.
இப்போ அப்படியே இதையும் விதை பகிர்வுக்கு அப்படியே நான் முழுசாகவே தொட்டியோடு எடுத்து கொடுத்துடலான்னு முடிவு எடுத்திருக்கேன். நம்மக்கிட்ட ஒரு 4-5 தொட்டியில் இருக்குது.
முல்லைப்பூ செடி ஃபுல்லாக எவ்வளோ எடுக்க முடியுமோ நிறைய கட்டிங்ஸ் எடுத்துட்டேன் நான்.
அதனால் ஒரு தொட்டி அப்படியே எடுத்தால் அது வந்து ஒரு 10 கிட்ட வந்துடும். மழையினால் ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு பிடுங்கிறதுக்கு. நல்லா ஈஸியாக வராங்க பாருங்கள். இதை பிரித்தோம்னா எக்கச்சக்கமான செடி வருது பாருங்கள்.
அப்படியே நம்ம வீட்டில் சேகரித்து வச்சுருந்த எல்லா சீட்ஸுங்க, சங்கு பூக்கள், வெண்டை, அவரை, கத்திரி பூக்கள் செடிகள், சங்கு பூக்கள் 3 ரகம் எல்லாமே வந்து சீட்ஸாக எடுத்துட்டேன்.
ஒரு 30-40 செடி தேருங்க. ஃபுல்லாக விதைகள். எனக்கு ரொம்ப பிடிச்சமான செடி, அழகிய கலர் செடி, நிறைய பேருக்கு பயன்பட்ட செடி என்னுடைய மாடி தோட்டத்தில்.
அவங்களையும் அப்படியே கொடுத்துட்டேன் நான். இது எல்லாமே அண்ணா நகரில்
ஆனால் நர்சரியில் கிடைக்கவே இல்லைங்க.
விதை பகிர்வுன்னு சொல்லி நம்ம சோலைவனம் குரூப் நடத்துகிறாங்க இன்றைக்கி.
நானும் இதில் 3 கலர் இருக்குன்னாங்க. அடுத்த 2 கலரை தேடி தேடி போனேன், இது வரைக்கும் கிடைக்கல.
நான் இது வரைக்கும் போனது இல்லைங்க. ஆனால் என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி போவாங்க. போன வருஷமும் போனாங்க, இந்த வருஷமும் போகிறாங்க. அதனால் என்னால் முடிஞ்சது, நம்ம நேரடியாக போய் கொடுக்க முடியல, இருந்தாலும் மற்றவங்களுக்கு பயன்படுமேன்னு சொல்லி எல்லா கட்டிங்ஸுங்க, எக்கச்சக்கமான கட்டிங்ஸ் நான் வீடியோவில் கவர் பண்ணது கொஞ்சம்தான்.
ஏன்னா பையன் வந்து அதுக்குமே என்னை கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். போயிட்டு 2.5 மணி நேரம் ஆகிடுச்சி, தயவு செஞ்சு கீழே இறங்கி வாங்கன்னு. அதால் பையனுக்கு தெரியாமல் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நேற்று ஃபுல்லாக எனக்கு அவ்வளோ சிவியரான பேக் பெயினுங்க. அதனால தான் பையன் காலையிலேயே ஃபோன் பண்ணி கீழே வாங்கன்னு கூப்பிட்டுட்டான் என்ன. எப்போவுமே போகும்போது என் பையனும் வருவான் சில நாட்களில். இன்றைக்கி அவங்க தூங்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் காலையிலே போயிட்டேங்க. 6 மணிக்கே போயிட்டேன் மாடிக்கு. அப்போ தான் வெயிலுக்கு முன்னாடி பறிச்சிடலான்னா நான் வெயிலே இல்லை இன்றைக்கி. தண்டு கீரை நம்ம ஐஸ்வர்யா விதை பகிர்வில் எனக்கு வாங்கி கொடுத்த விதைகள் தான் அது. மற்றவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் கொடுத்து அனுப்புகிறேன். நல்ல விதைகள் வந்தாச்சு. அதே மாதிரி டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் நிறையா இருந்ததுங்க. என்னென்ன கலர்லாம் நான் பார்க்கல, இருந்த வரைக்கும் எல்லாத்தையுமே நான் 2-3 தொட்டிலேருந்து பிடுங்கி கொடுத்துட்டேன். நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து magenta colour, red colour, orange colour நிறையா இருக்கும். அதில் எந்தெந்த கலர் வந்திருக்குன்னு தெரியல. ஆக்சுவலாக ரெயின் லில்லி கொடுக்கணுன்னு மேலே போனேங்க, எனக்கு டைம் இல்லை. முடிஞ்சால் மதியானமாக போயிட்டு, அவங்க 2 மணிக்கு தான் போகிறாங்க, மதியானமாக போயிட்டு கொஞ்சம் கொடுக்கலான் இருக்கேன் நான். பையனுக்கு அம்மா ஹெல்த்து மேலே கேரிங்கு, அம்மாவுக்கு செடி மேலே ஆசை. என்ன பண்ணுறதுங்க? மருதாணி கிளைகள் என்னென்ன நம்மக்கிட்ட கிளைகள் கொடுக்க முடியுமோ எல்லா கிளைகளும் எடுத்துட்டேங்க. செம்பருத்தி பூக்கள் தவிர. யாரும் தவறாக நினச்சிடாதீங்க. செம்பருத்தி பூக்கள் கட்டிங் எடுக்கிற மாதிரி நம்ம செடியில் இப்போதைக்கு இல்லை. நெக்ஸ்ட்டு விதை பகிர்வில் கண்டிப்பாக நான் கொடுப்பேங்க. மல்லி கட்டிங்ஸ் ஒரு 3 செடியில் கொடுத்துருக்கேன். 3மே அடுக்கு மல்லி தாங்க. 3 வெரைட்டி ஆஃப் அடுக்கு மல்லி. ஒரு 2 கட்டிங் மட்டும் ராஜமல்லி வந்தது. இந்த மல்லி கிடைக்கிறவங்க அத்தனை பேருமே அதிர்ஷ்டந்தாங்க. ஏன்னா இந்த மல்லியெல்லாம் ரேர் வெரைட்டி தான், அவ்வளோ சீக்கிரம் மார்க்கெட்டில் கிடைக்க மாட்டேன்து. நான் நெக்ஸ்ட் டைம் போகும்பொழுது எங்கேயுமே கிடைக்கல. பல்லாவரம் சந்தையில் கூட இவ்வளோ பெரிய மல்லி கிடைக்கல. அடுத்த விதை பகிர்வில் கண்டிப்பாக நான் கொடுக்கறது வந்து கிழங்கு வகைகள், நம்ம மடினியம், ரெயின் லில்லி, ஃபுட்பால் லில்லி, சம்பங்கி பூக்கள், ஸ்பைடர் லில்லி பூக்கள், இதெல்லாம் நான் சேகரித்து வச்சு நெக்ஸ்ட்டுக்கு வந்து விதை பகிர்வில் கண்டிப்பாக நான் கொடுக்குறேங்க. நான்
அடுத்து வெள்ளை சங்கு பூக்கள் வேரோடு பிடுங்கி கொடுத்துட்டேன். கொடுக்கலான்னு பார்த்தா அவங்க 2 மணிக்கு போக போகிறாங்க. அதுக்குமே கண்டிப்பாக இந்த நாற்று வாடிடுமான்னு தெரியல. இருந்தாலும் ஒரு ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். நல்லா கொஞ்சம் மண் கலவையெல்லாம் நிறையா வச்சுட்டு கொடுத்து அனுப்பலான் இருக்கேன். மயில் மாணிக்கம் பூக்கள் இருக்காங்க. அவங்களையும் ஏதாவது விதைகள் இருக்கான்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்க விதைகள்லாம் கொடுத்து அனுப்ப போகிறேன் நான். ஃபஸ்ட்டு கட்டிங் வேலை முடிச்சுட்டு விதைகள் சேகரிப்பு வேலை நெக்ஸ்ட்டுங்க.
பேர் கேட்ட சங்கு பூக்கள் இந்த பூக்கள் தாங்க. ஆனால் இதனுடைய சீட்ஸ் என்கிட்ட இல்லை. கட்டிங்ஸ் வேணால் ஒரு சிலருக்கு கிடைக்கிற மாதிரி நான் கட்டிங்ஸ் எடுத்து அனுப்புகிறேன். கட்டிங்ஸ் வளருமான்னு எனக்கு 100% தெரியலங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். கட்டிங்ஸ் வச்சா வளரும்னா நான் நிறைய பேருக்கு கட்டிங்ஸாகவே பகிர்றேன். நான் சீட்ஸ் வரைக்கும் கூட நான் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு தெரியுமோ சொல்லுங்கள். இருந்தாலும் ஒரு ட்ரைன்ற மாதிரி இதிலே நான் கட்டிங்ஸ் கொடுக்குறேன். யார் வீட்டில் வளர்ந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். எந்தெந்த ஊரில் இருந்தோ இந்த விதை பகிர்வுக்கு கலந்துக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். எல்லா ஊர்களுக்கும் கிடைக்கிற மாதிரி. இது கட்டிங்ஸ் இது கட் பண்ணி விட விட நல்ல பூக்கள் தாங்க. இன்னும் அடியிலலாம் இருக்குது, கொஞ்சம் குனிஞ்சு பறிக்கணும். ஆல்ரெடி ரொம்ப குனிஞ்சிட்டேன் இன்றைக்கி நான் கட்டிங்ஸ் எடுக்கிற ஆர்வத்தில். அப்படியே கட்டிங்ஸ் எடுத்துருவோம். இன்னும் எத்தனை கட்டிங்ஸ் வராங்கன்னு பார்ப்போம்.
அப்படியே முல்லைப்பூக்கள் அடுத்த பக்கம் அதையும் கட் பண்ணிட்டேங்க.
ஒரு 4 கட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு 4 வருதான்னு பார்ப்போம். எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். யாராவது வந்திருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொன்னால் அடுத்து நெக்ஸ்ட் எல்லாருக்குமே நான் கட்டிங்ஸாகவே கொடுக்குறேன்.
அடுத்து வேரோட பிடுங்கிய வெள்ளை சங்கு பூக்கள் 2-3 செடி வேரோடவே பிடுங்கிட்டேங்க.
பேர் கேட்ட சங்கு பூக்கள் இந்த பூக்கள் தாங்க. ஆனால் இதனுடைய சீட்ஸ் என்கிட்ட இல்லை.
இப்போ நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. வச்ச உடனே அவங்களுக்கு பூக்கள் கொடுக்கும்.
கட்டிங்ஸ் வேணால் ஒரு சிலருக்கு கிடைக்கிற மாதிரி நான் கட்டிங்ஸ் எடுத்து அனுப்புகிறேன்.
பூக்கள் கொடுத்துட்ருக்கு செடி.
கட்டிங்ஸ் வளருமான்னு எனக்கு 100% தெரியலங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். கட்டிங்ஸ் வச்சா வளரும்னா நான் நிறைய பேருக்கு கட்டிங்ஸாகவே பகிர்றேன். நான் சீட்ஸ் வரைக்கும் கூட நான் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படியே கருந்துளசி விதைகள் ரெடியாக இருந்தது.
யாருக்கு தெரியுமோ சொல்லுங்கள்.
செடியிலேருந்து விதைகள் அப்படியே பறித்து கொடுத்துட்டேன்.
இருந்தாலும் ஒரு ட்ரைன்ற மாதிரி இதிலே நான் கட்டிங்ஸ் கொடுக்குறேன். யார் வீட்டில் வளர்ந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். எந்தெந்த ஊரில் இருந்தோ இந்த விதை பகிர்வுக்கு கலந்துக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ரங்கூன் மல்லி கட்டிங்ஸில் வருமானு தெரியல.
எல்லா ஊர்களுக்கும் கிடைக்கிற மாதிரி.
நான் வந்து செடியாக தான் வாங்கி வச்சுருந்தேன். இருந்தாலும் கட்டிங்ஸ் கொஞ்சம் கொடுக்குறேன், வருமானு எனக்கு கரெக்டாக தெரியலங்க.
இது கட்டிங்ஸ் இது கட் பண்ணி விட விட நல்ல பூக்கள் தாங்க. இன்னும் அடியிலலாம் இருக்குது, கொஞ்சம் குனிஞ்சு பறிக்கணும். ஆல்ரெடி ரொம்ப குனிஞ்சிட்டேன் இன்றைக்கி நான் கட்டிங்ஸ் எடுக்கிற ஆர்வத்தில். அப்படியே கட்டிங்ஸ் எடுத்துருவோம். இன்னும் எத்தனை கட்டிங்ஸ் வராங்கன்னு பார்ப்போம். ஒரு 4 கட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு 4 வருதான்னு பார்ப்போம். எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். யாராவது வந்திருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொன்னால் அடுத்து நெக்ஸ்ட் எல்லாருக்குமே நான் கட்டிங்ஸாகவே கொடுக்குறேன்.
இந்த கலர் சங்கு பூக்கள் கட்டிங்ஸ் கொடுக்குறேன் நான். ஃபஸ்ட் டைமாக நான் கட்டிங்ஸ் சங்கு பூக்களில் கொடுக்குறேன். விதைகள் கொடுத்துருக்கேன், வேரோடு கொடுத்துருக்கேன். எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குன்னு தெரியல, இருந்தாலும் கட்டிங்ஸ் இன்றைக்கி நான் எடுக்கிறேன். விதை பகிர்வுக்காக எல்லா கட்டிங்ஸுமே எடுக்கிறேன். இது ரெண்டு செடி ஒன்றா வச்சுருந்தாங்க. ஒயிட்டும் இந்த லாவெண்டர் கலரும் பிங்க் மாதிரி இருக்கு இல்லைங்களா, எல்லோரும் கேட்குறீங்களா அந்த சங்கு பூக்கள். ஆனால் எதில் சீட்ஸ் ரெடியாக இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த கிளையில் வந்து பூக்கள் இல்லை. இருந்தாலும் எல்லாத்தையுமே பறிச்சுடுவோன்னு அப்படியே பறிச்சிட்ருக்காங்க. சங்கு பூக்கள்லாம் யாருக்கு தான் பிடிக்காதுங்க. அதில் நம்மக்கிட்டே இருக்க 3 கலர், மொத்தம் 4 கலர் இருந்தது. ஒரு கலரில் இப்போ பூக்கள் காணோம். 4 கலருமே அழகான கலர் தாங்க. White, purple colour, lavender colour, dark blue colour இருந்தது. இது அடுத்த செடி ஒயிட் கலர், இதுலேயும் சீட்ஸ் இருக்குது. இதையும் கொஞ்சம் பறிச்சிடுவோம். நிறைய இருக்குது.
அனைவருக்கும் அடுத்த விதை பகிர்வில் நான் கண்டிப்பாக செம்பருத்தி கட்டிங்ஸு, ரோஜா கட்டிங்ஸு, கிழங்கு வகைகள் கண்டிப்பாக நான் தரேங்க. நான் இப்போ வந்து நம்ம வாடாமல்லி பூக்கள் விதைகள், இந்த பூக்கள் அனைத்து பூக்கள் விதைகளும் நான் கொடுத்துருக்கேன். செம்பருத்தி கட்டிங் தவிர, ரோஜா தவிர மற்ற எல்லா கட்டிங்களுடைய விதைகள் கட்டிங்ஸ் கொடுத்துருக்கேங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னால் பார்க்க வர முடியலங்க, ஆனால் பார்த்த திருப்தியை எனக்கு இந்த விதைகள் மூலிமா.